Thirukkural அதிகாரம் 41. கல்லாமை. அரங்கின்றி வட்டாடி எற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ற நூல்களை கல்லாதவர் கற்றவர் அவையில் பேசுவது கட்டம் போடாமல் தாயம் உருட்டுவது போலாம். கல்லாதான் சொற்கா முறுதல் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமுற்றற்று. படிக்காதவன் கற்றவர் அவையில் பேச ஆசைப்படுவது இரு முலையும் வளர்ச்சி பெறாத பெண் ஒருத்தி உடலுறவு கொள்ள ஆசைப்பட்டது போலாம். கல்லா தவறும் நனிநல்லர் கற்றார்முன் சொல்லா திருக்கப் பெறின். கற்றவர் அவையில் பேசாதிருந்தால் படிக்காதவரும் மிக நல்லவரே. கல்லாதான் ஒட்பம் கழியனன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரனையர் கல்லாதவர். படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவர்க்கும் பயன்படாதவர் ஆதலால் விளைச்சல் தராத களர் நிலத்திற்கு ஒப்பாவர். நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில்நலம் மண்மான் புனைபாவை எற்று. நுண்ணிய சிறந்த பல நூல்களிலும் நுழைந்த அறிவு இல்லாதவனின் உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணால் சிறப்பாகச் செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும். நல்லார்கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண்பட்ட திரு. படிக்காதவரிடம் இருக்கும் செல்வம் நல்லவரிடம் இருக்கும் வறுமையைக் காட்டிலும் கொடியது. மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர்பாடு. படிக்காதவர் மேல்சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே.
விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரோடு ஏனை எவர். விலங்கை நோக்க மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ, சிறந்த நூலை கற்றவரை நோக்க கல்லாதவர் அவ்வளவு வேறுபட்டவர்.